மகாத்மா காந்தி நினைவு நாளான இன்று தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பெயரை மத்திய அரசு மாற்றியதை கண்டித்து தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் கட்சி சார்பில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சி வடக்கு மற்றும் தெற்கு ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் முன்பு kovai தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் கருப்பு மாஸ்க் அணிந்து தீவிர கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. kovai தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சக்திவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் கந்தசாமி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற காங்கிரஸ் கட்சியினர் அனைவரும் தங்கள் முகத்தில் கருப்பு மாஸ்க் அணிந்து மத்திய அரசின் நடவடிக்கைக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மகாத்மா காந்தியின் நினைவை அவமதிக்கும் வகையில் மத்திய அரசு செயல்படுவது கண்டிக்கத்தக்கது. ஏழை எளிய மக்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்யும் இந்த திட்டத்தின் பெயரை மாற்றுவது காந்தியின் கொள்கைகளுக்கு எதிரானது என்று ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் தெரிவித்தனர். தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் என்பது கிராமப்புற ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு குறைந்தபட்சம் நூறு நாட்கள் வேலை வாய்ப்பை உறுதி செய்யும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டமாகும். இந்த திட்டம் இரண்டாயிரத்து ஐந்தில் மகாத்மா காந்தியின் பெயரில் அறிமுகப்படுத்தப்பட்டு கிராமப்புற ஏழை மக்களின் வாழ்வாதாரத்திற்கு முக்கிய ஆதாரமாக விளங்கி வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செந்தில்குமார் உள்ளிட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மத்திய அரசின் இந்த நடவடிக்கையை கண்டித்து வலுவான கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டம் அமைதியான முறையில் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியினர் மகாத்மா காந்தியின் நினைவை போற்றும் வகையில் இந்த திட்டத்தின் பெயரை மாற்றிய மத்திய அரசின் முடிவை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்றும், அவ்வாறு செய்ய தவறினால் மேலும் தீவிர போராட்டங்களை நடத்துவோம் என்றும் எச்சரித்தனர்.
மகாத்மா காந்தியினுடைய பெயரை இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தில் இருந்து நீக்கியதன் காரணமாக ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே வேளையிலே தான் அதே நிகழ்ச்சிக்கு உடன்பட்டு இன்றைய தினம் பொள்ளாச்சியில் ஒன்றிய அலுவலகத்திற்கு முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனுடைய நோக்கமே மீண்டும் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை கொண்டு வர வேண்டும், மகாத்மா காந்தியினுடைய பெயரை சூட்ட வேண்டும், ஏற்கனவே அறிவித்திருக்கின்ற இந்த ஜிஆர்ஜி என்று சொல்லக்கூடிய புதிய சட்டத்தை வாபஸ் வாங்க வேண்டும், மத்திய அரசின் மூலமாக வருகின்ற மாநில அரசாங்கங்களுக்கு கொடுக்கின்ற தொகையினை நூறு சதவீதம் அல்லது தொண்ணூறு சதவீதம் கொடுக்க வேண்டும் கொடுக்க வேண்டும். இப்படி பல கோரிக்கைகளை வைத்து குறிப்பாக புதிதாக கொண்டு வந்த இந்த ஜிஆர்ஜி திட்டத்தை வாபஸ் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். முன்னால தொண்ணூறு சதவீதம் மத்திய அரசுகளிலிருந்து மாநில அரசுகளுக்கு நிதி ஆதாரமாக கொடுக்கப்பட்டது. மாநில அரசாங்கங்கள் பத்து சதவீதத்தை பணமாக கொடுக்காமல் வேலை வாய்ப்பின் மூலமாக அந்த செலவுகளை எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைய தினம் அப்பொழுதே நாற்பத்தஞ்சு சதவீதம் ஐம்பது சதவீதம் தான் வேலை கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
ஆனால் இந்த சூழ்நிலையில் இவர்கள் தொண்ணூறு சதவீதத்தை கொடுப்பதாக இருப்பதையெல்லாம் நிறுத்தி அறுபது சதவீதம் மத்திய அரசாங்கமும் நாற்பது சதவீதம் மாநில அரசாங்கம் போடும் பொழுது குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கூடுதலாக செலவாகும். ஒழுங்காக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த தமிழ்நாட்டிலே எப்படி என்றால் வட மாநிலங்களை கேட்கவே வேண்டாம். இந்த பணத்தை யார் கொடுப்பார்கள்? யாரும் கொடுக்க மாட்டார்கள். எந்த மாநில அரசும் கொடுக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த திட்டம் சுத்தமாக ரத்தாகும் அல்லது ஃபெயிலியர் ஆகும்.